அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB history முதுநிலை ஆசிரியர் தேர்வு வரலாறு பாடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் எப்படி காண்டக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி மெட்டீரியல் எப்படி நம்ம இஷ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இப்போ PGTRB உள்ளுக்க போகிறது முன்னக்கூட்டி சிலபஸ் என்ன சொல்லுது, தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து என்ன சொல்லுது, என்ன என்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் ஒரு ஷார்ட் டைமில் வந்து பார்த்துடலாம். யூனிட் 1ல் அலகு 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் மூலங்கள், இந்திய கரப்ப நாகரிகத்தின் புவியியல், அதே மாதிரி வேத காலம்னா என்ன, சமான மதம்னா என்ன, புத்த மதம்னா என்ன, மௌரியர்னா யாரு, அதே மாதிரி சந்திரகுப்தர்னா யாரு, அசோகர்னா யாரு, மௌரிய நிர்வாகம் வந்து எப்படி இருந்துச்சு, கனிஷ்கர் நிர்வாகம் வந்து எப்படி இருந்துச்சு, குப்தர்கள் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சமுத்திரகுப்தர் வந்து என்ன பண்ணாங்க, சமுத்திரகுப்தர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 and 2ன்னு இருப்பாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ், பண்டைய காலம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் வீடியோ தொகுப்பு, அடிப்படையான எல்லா டேட்டா பேஸுமே வந்து யூனிட் 1ல் இருக்குது. இதை வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு யூனிட்ல இருந்து மட்டுமே வந்து நமக்கு கிட்டத்தட்ட 10ல இருந்து ஒரு 18 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நம்ம நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து அடிப்படையானது. அதே மாதிரி யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா அரேபியர் சிந்துவை கைப்பற்றுதல், முஸ்லீம் படையெடுப்பு, அடிமை வம்சம்னா என்ன, அலாவுதீன் கில்ஜி அவங்களுடைய ஃபுல் டேட்டா பேஸ், அதே மாதிரி துக்ளக் சமூகம்னா என்ன, அதே மாதிரி விஜயநகர ஆட்சியின் கீழ் மதமும் கலாச்சாரமும். இப்போ மதமும் கலாச்சாரமும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து அதில் வந்து எப்படி இருந்துச்சோ அதை வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்து கிட்டத்தட்ட 10ல இருந்து ஒரு 8 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். அதே மாதிரி அலகு 3ல் வந்து பார்க்கும்போது முகலாயர்கள், பாபர் முதல் அவுரங்கசீப் வரை, செர்சா சூரி நிர்வாகம், முகலாயர் ஆட்சியின் கீழ் சமூகம், மதம் மற்றும் கலாச்சாரம், சிவாஜி, மராத்தியர்களின் நிர்வாகம் எல்லாமே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கேட்டிருப்பாங்க. நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வென்றது, அதே மாதிரி வீழ்ந்தது எல்லாமே வந்து கேட்பாங்க. எந்த வருஷம், யார் யார் கூட சண்டை போட்டாங்க, எந்த இடம், எந்த சிட்டி, அது மாதிரி கேட்பாங்க. அதை நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த டாபிக்ல இருந்து கிட்டத்தட்ட 10ல இருந்து ஒரு 12 கொஸ்டின் வரைக்குமே கேட்பாங்க. நம்ம நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலகு 4ல் வந்து பார்க்கும்போது இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி நிறுவுதல், ராபர்ட் கிளைவ், அதே மாதிரி வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு, காரன் வாலிஸ், வெல்லேசி பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபு. இந்த பிரபுகள் பற்றி எல்லா எக்ஸாம்லையுமே வந்து நம்ம கொஸ்டின் வந்து ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனால் நம்ம PGTRB ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து இவங்கள் நிர்வாகம் புரிந்த இடங்கள், அதே மாதிரி பதவிகள் எந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அந்த வருஷத்தை வச்சும் கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி அவங்க என்ன பதவி இருந்தாங்க, அவங்க பதவியில் இருக்கும்போது வந்து என்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதை வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். இது நம்ம யூனிட் 4ல் வந்து நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலகு 5ல் வந்து பார்க்கும்போது மாபெரும் கிளர்ச்சி முறைகள் 1857, இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்தியா தேசிய இயக்கம் 1858லிருந்து 1947 வரை இந்திய அரசியலமைப்பு வளர்ச்சி. 1858ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1947 வரைக்குமே நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக விடுதலைக்கு முன்னர் பின்னர் ரெண்டுலையுமே வந்து இந்தியன் பாலிட்டி வந்து எப்படி இருந்துச்சோ அதை வந்து நம்ம தெளிவாக பார்க்குற மாதிரி இருக்கும். அப் டு எக்ஸாம் வரைக்குமே, அதாவது கரண்டில் இப்போ வரைக்குமே வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்கோ அது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். வளர்ச்சிகள் மாற்றங்கள் எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கலாம். அதே மாதிரி அலகு 6 இந்தியாவில் இருந்த சிற்றரசுகள் இணைப்பு, இந்தியா குடியரசின் அரசியலமைப்பு, காந்தி நேரு சகாப்தம். அதே மாதிரி வந்து இந்தியாவினுடைய பங்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறையா பங்குகள் வந்து இருக்கு. அது வந்து ஒரு வேளாண்மை புரட்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு போராக இருக்கட்டும், எக்ஸட்ரா அதனை பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 10ல இருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே வந்து சாலிடாக வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ யூனிட் 7ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு வரலாற்றின் மூலங்கள், சங்க காலமும் அதன் கலாச்சாரமும், பல்லவர் வம்சம்னா என்ன, பல்லவர் ஆட்சியில் சமூக பொருளாதார சமய மற்றும் கலாச்சார வளர்ச்சிகள், அதே மாதிரி சோழ ராஜாங்கம் மற்றும் நிர்வாகம், சமூக சமய வாழ்க்கை, அதே மாதிரி வந்து கலாச்சாரம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடை பற்றி கேட்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இருந்துமே வந்து கிட்டத்தட்ட 5ல இருந்து ஒரு 8 கொஸ்டின் 10 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், பார்த்துக்கலாம். அப்போ 10 யூனிட் இருக்கு. 10 யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா 110 கொஸ்டினுக்கு ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து 5ல இருந்து 10 கொஸ்டின், 5ல இருந்து 8 கொஸ்டின், 10 to 12 question இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ரேஷியோவாக வந்து கேட்பாங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி யூனிட் 9ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா புவியியல் கண்டுபிடிப்புகள், மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்த காலம், தொழில் மற்றும் விவசாய புரட்சிகள், பிரெஞ்சு புரட்சி, அதே மாதிரி நெப்போலியன் வியன்னாவின் மகாசபை அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்குமே படிக்கணும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். ஓகேவா? எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு தான் வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து இந்த வருஷம், அதே மாதிரி போர் புரிந்த இடங்கள், அவங்க பணிபுரிந்த பதவிகள், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் வரும்போது வந்து நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலகு 10ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இத்தாலி மற்றும் ஜெர்மனி இணைப்பு, ரஷ்யா புரட்சி, முதல் உலகப் போர் மற்றும் உடன்படிக்கைகள், சர்வதேச சங்கம் லீக் ஆஃப் நேஷன்ஸ், அதே மாதிரி வந்து சர்வதிகாரத்தின் வளர்ச்சிகள், ஹிட்லர், முசோலினி, கமல் பாஷா, இரண்டாம் உலகப் போர், ஐக்கிய நாடுகள் மற்றும் சபை, அதே மாதிரி பனிப்போர், இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் 10ல் வந்து பார்க்கும்போது நமக்கு வருஷங்கள் வச்சுமே கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி வேற ஏதாவதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்ல இருந்துமே வந்து கொஸ்டின் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம தான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய இந்திய வரலாறு, அதே மாதிரி செம்பு காலம், பெருங்கற்காலம், இரும்பு காலம், வேத காலம், இது பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புதிய மத பிரிவுகள் உருவாக்கம், அதே மாதிரி பேரரசுகள் வந்து உருவாக்கம், மௌரிய பேரரசு, சங்க காலம்னா என்ன, மௌரியருக்கு பிந்தைய கால இந்தியானா என்ன, அதே மாதிரி குப்த பேரரசுனா என்ன, ஹர்ஷ பேரரசுனா என்ன, வட இந்திய அரசுகள் வந்து எப்படிலாம் இருந்துச்சு, என்னென்ன பண்ணாங்க, அவங்களுடைய நிர்வாக அமைப்பு வந்து எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய நிர்வாக நடவடிக்கை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், தமிழ்நாட்டில் வந்து கட்டிடக்கலை வந்து எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி தமிழகத்தில் வந்து சமான பௌத்த தத்துவங்கள் வந்து எப்படி இருந்துச்சு, அரேபியர் மற்றும் துருக்கியர், பக்தி இயக்கம், அதே மாதிரி பாமினி விஜயநகர அரசுகள், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய அரசுகள், மராத்தியர்கள், அதே மாதிரி ஐரோப்பியர்கள், தொடக்க கால ஆங்கிலேய பேரரசுகள், அந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆங்கிலேய தலைமை ஆளுநர்கள், ஆங்கிலேய ஆட்சியின் சீர்திருத்தங்களும் விளைவுகளும், தென்னிந்திய புரட்சிகள், விவசாய பழங்குடியினர் புரட்சி, அதே மாதிரி 1857 வந்து பெரும் புரட்சி வந்து எப்படி நடைபெற்றது, அதுக்கான நடைமுறைகள் என்ன, அதே மாதிரி இந்திய தலைமை ஆளுநர்கள் காலம், சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசியத்தின் இயக்கம், அதே மாதிரி தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், காந்தியடிகள், அதே மாதிரி இந்திய தேசிய இயக்கம்னா என்ன, சுதந்திரத்துக்கு முன், அதே மாதிரி சுதந்திரத்துக்கு பின் எக்கனாமிக்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு, பேசிக்கான கொஷினாக இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து கல்வி வளர்ச்சி வந்து எப்படி இருந்துச்சு, இந்தியாவில் பெண்களுடைய நிலைகள் வந்து எப்படி டெவலப் ஆகிட்டு இருக்கு, அதனுடைய பாதுகாப்பு நடைமுறைகள், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கான மெட்டீரியல்ஸ் அண்டு கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி PG-TRB ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தென் இப்போ இருந்தே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா படிக்க முடியும். அதே மாதிரி நல்லா அளவுக்கு அதிகமாகவே வந்து நம்மளால் வந்து நல்லா படிச்சுக்கிற முடியும்.
சேம் டைம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு எக்ஸாமில் வந்து நம்மளால் வந்து மார்க் வந்து அதிகமாக கெயின் பண்ண முடியும், ஸ்கோர் பண்ண முடியும். அதையுமே வந்து நம்ம பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். ஓகேவா? அது நெக்ஸ்ட்டு வந்து நம்முடைய அகாடமியிலேருந்து டெஸ்ட் பேஜ் வந்து மார்ச் 15லேருந்து நம்ம ஹிஸ்ட்ரிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் 11th 12th புக்கில் இருந்து ஃபஸ்ட்டு 2 லெசன் மட்டும் ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட 15 லெசன்ஸ் வந்து இருக்கும். அதில் ரெண்டு ரெண்டு லெசனாக வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 15லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காமனானது. அதை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து நம்ம வந்து டெஸ்ட் கனெக்ட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காப்பியாக வந்து நம்ம வந்து மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வழியாக வந்து நம்ம வந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். PGTRB history Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB history preparation பண்ணக்கூடிய பிஎட் முடிச்சுட்டு எம்ஏ செகண்டரி படிச்சுட்டு ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி எம்ஏ ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்டரி ஸ்டூடெண்ட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். தென் ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய ஹிஸ்ட்ரி டீச்சர்ஸ் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படட்டும். ஓகே, நம்முடைய வீடியோ தொகுப்பை நீங்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.